ஸ்ரீமத் பாகவதத்துல இப்ப 6வது ஸ்கந்தம் 19ஆம் அத்தியாயம் 7வது ஸ்லோகத்துல இருக்காங்க இல்லையா? அப்படிதானே பிரபு? ஓம் நமோ பகவதே மகாபுருஷாய மகானுபாவாய மகாவிபூதிபதயே சஹ மகாவிபூதிர் பலிம் உபஹராமிதி அனேன நஹிர் அஹர் மந்த்ரயோ விஷ்ணோர் ஆவாஹனாக்ரஹ பாத்யோபசர் பசன ஸ்வான வாச உபவீத விபூஷண கந்த புஷ்ப தூப தீபோபாஹத உபசார சுஷாமஹிதோபாஹரேத். Translation. My Lord Vishnu, full in six opulences, you are the best of all enjoyers and most powerful. O husband of Mother Lakshmi, I offer my respectful obeisances unto you, who are accompanied by many associates, such as Visvakshena. I offer all the paraphernalias for worshipping you. One should chant this mantra every day with great attention while worshipping Lord Vishnu with all paraphernalia, such as water for washing his feet, hands, and mouth, and water for his bath. One must offer him various presentations for his worship, such as garment, a sacred thread, ornament, scents, flowers, incense, and lamps. This mantra is very important. Anyone engaged in deity worship should chant this mantra as quoted above, beginning with Om Namo Bhagavate Mahapurushaya. Okay. So இந்த மந்திரமானது யாரெல்லாம் தினசரி விக்கிரக ஆராதனை பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த மந்திரம் ரொம்ப முக்கியமான மந்திரம். உபச்சாரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. சோடச உபச்சாரங்கள் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லு. 16 உபச்சாரங்கள் பண்ணணுமா பகவானுக்கு. அந்த 16 உபச்சாரங்களை சொல்லக்கூடிய மந்திரம் தான் இது. ஸோ நம்ம மந்திரம் சொல்லும் போது என்ன பண்ண போறோம், இந்த அர்த்தத்தை நம்ம என்ன பண்ணணும், தியானம் செஞ்சுக்கிட்டே ஒவ்வொரு விஷயத்தமா அர்ப்பணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. ஏன்னா நாம் போக போக காலப்போக்கில் என்ன ஆயிடும் அப்படின்னா வெறும் செயல்பாடுகளை முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிடுவோமே தவிர அதனுடைய உள்ள அர்த்தத்தை மறந்து போக ஆரம்பிச்சிடுவோம். செயல்பாடுகள் எதுக்கு இருக்கு அப்படின்னா நம்மளுக்கு ரியலைசேஷன்ஸ் கொடுக்கறதுக்காக இருக்கு. ரியலைசேஷன்ஸ் இல்லை அப்படின்னா வெறும் ஆக்ஷன்ஸ்னால ஒரு பிரயோஜனம் கிடையாது. பகவான் நமக்கு இந்த செயலை செய் அப்படின்னு ஏன் சொல்றாரு அப்படின்னா அதன் மூலியமா நம்மளுக்கு என்ன வரணுமா, ரியலைசேஷன்ஸ் வரணும் இல்லையா? அந்த ரியலைசேஷன்ஸ் வரல அப்படின்னா அந்த செயல்பாடுனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. இப்ப அடுத்தது நம்மளுக்கு அக்டோபர் 17ஆம் தேதியில இருந்து ஸ்பெஷல் டே ஆரம்பிக்குது. என்னது? தாமோதர மாதம் ஆரம்பிக்குது இல்லையா? ஸோ தாமோதர மாதத்துல எல்லாரும் என்ன பண்ணுவோம்?
பகவானுக்கு எல்லாரும் நெய் தீபம் காட்டுவோம் இல்லையா? ஸோ நெய் தீபம் காட்டுறது அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், முதல்ல புரிஞ்சுக்கணும். நெய் தீபம் காட்டுறது அப்படின்னா இங்க நிறைய தீபம் வச்சிருப்பாங்க, அதுல ஒரு திரி இருக்கும். அந்த திரியை ஒண்ணு ஒண்ணு வச்சா சரியா எரியாதுன்னு சொல்லிட்டு 3 திரியை ஒட்டுக்கா வச்சு அது மேல கொஞ்சம் கற்பூரத்தை வச்சுட்டு நெய் விளக்கேத்திட்டு பாதத்துக்கு 4, இடுப்புக்கு 2, முகத்துக்கு 3, மொத்த உடம்புக்கு 7 சுத்துங்க அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? 1 2 3, 1 2 3 4, 1 2 3, 1 2 3 4 5 6 7. அச்சா அச்சா, எரியுதா இல்லையா, எரிய சீக்கிரம் எரி, கொஞ்சம் எடிங்க சொல்லிட்டு திரியை நகர்த்தி விடுறது. அப்புறம் வச்சுட்டு வந்துடுறது இல்லையா? என்னோட திரி எரிஞ்சிட்டு இருக்கு. ஸோ இது வந்து வெளியில் இருக்கக்கூடிய மக்கள் கூட பண்ணுவாங்க. ஸோ இதுக்காக நம்ம தீபம் ஏற்றுவது கிடையாது. நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். தீபம் ஏற்றுவது அப்படின்னா என்ன அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கோம். தீபம் ஏற்றுறது அப்படின்னா என்னது? அந்த காலத்துல ஏன் தீபம் ஏற்றுனாங்க? ஏன் தீபம் ஏற்றுனாங்க? என்னது? மனதனுடைய இருளையா? தீபம் ஏற்றுனா மனதனுடைய இருள் எப்படி வெளில போகும்? வெளிச்சத்துக்காண்டி. பிராக்டிக்கலா பேசலாமே. அந்த காலத்துல என்ன கிடையாது, நம்மளுக்கு எலக்ட்ரிசிட்டி கிடையாது. அதனால என்ன பண்ணுவாங்க, 6 மணிக்கு மேல ஏன்னா இருட்டாயிடும். அதனால என்ன பண்ணுவாங்க, விளக்கேத்தி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அப்படி இருக்கான்னு நம்மளுக்கு இப்ப ஃபுல்லா லைட் எரிஞ்சிட்டு இருக்கு. லைட் எரியும் போது தீபம் எரிச்சு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்ப விளக்கேத்தவே தேவையில்லை இனிமேல வீட்டுல. ஏன்னா இவ்வளவுதான் ரீசன், வேற ஒண்ணும் கிடையாது. மனதின் இருளை போக்கும், இருள் விலகட்டும். என்ன சக்திமான் தொடரா நடந்துட்டு இருக்கீங்க. சோ என்ன அர்த்தம் அப்படின்னா, இங்க வந்து இருட்டை போக்குவதற்காக அன்னைக்கு விளக்கு ஏத்தி வச்சாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது உண்மைதான், அது வீட்டுல ஏத்தக்கூடிய விளக்கு. பட் பகவான் முன்னாடி நம்ம ஏன் விளக்கு ஏத்துறோம் அப்படின்னா, அந்த காலத்துல விளக்கு ஏத்துறதுக்கு ஒரு பத்ததி இருக்கு, ஒரு வழிமுறை இருக்கு. எப்படி விளக்கு ஏத்துவாங்க அப்படின்னா, நெய் விளக்கு தான் ஏத்துவாங்க. நெய் அப்படின்னா எப்படிப்பட்ட நெய் எடுப்பாங்க? கடையில போயிட்டு நெய் கொடுங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. ஏன்னா கடைக்கு போனீங்க அப்படின்னா 2 விதமான நெய் வச்சிருப்பான். ஒன்னு சாப்பிட்ற நெய், இன்னொன்னு விளக்கு போடுற நெய். அவனே கேட்பான், எதுக்கு சார் நெய்? சாப்பிட்ற நெய் கிலோ எவ்வளோ? 900 ரூபாய். விளக்கு போடுற நெய் கிலோ எவ்வளோ? 500 ரூபாய். திருப்பதி லட்டு செய்யற நெய் எவ்வளோ கிலோ எவ்வளோ? 350 ரூபா இல்லையா? நம்ம யாராவது 350 ரூபா போட்டு நெய் போட்டு ஏதாவது சமைப்போமா? கிலோ 350 ரூபாப்பா நெய் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நம்ம வாங்குறதுக்கே முதல்ல யோசிப்போம். ஏன்னா இன்னைக்கு எண்ணெயே 250 ரூபா 300 ரூபா வந்துடுது இல்லையா? அப்ப நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ரொம்ப சீப்பான நெய்யை வாங்கிட்டு வந்து அதான் ஊத்துறோம். இப்ப இங்கேயே வந்து நம்மளுக்கு 2 விதமான நெய் விற்கிறாங்க. ஒன்னு கோபாஸ் நெய் விற்கிறாங்க, இன்னொன்னு நாட்டு மாட்டு நெய் விற்கிறாங்க. நாட்டு மாட்டு நெய் வந்து கிலோ 2000 ரூபாய், கோபாஸ் நெய் வந்து கிலோ 900 ரூபாய். நீங்க எல்லாரும் எந்த நெய் யூஸ் பண்றீங்க?
கோபாஸா? கோபாஸ் கூட யூஸ் பண்றமான்னு தெரியல நம்மளுக்கு இல்லையா? பிரபு நாங்கெல்லாம் கோபாஸ் யூஸ் பண்றாங்க, எங்களுக்கு விளக்கு எண்ணெய் இருக்கு. அது என்ன ஸ்பெஷல் ஒரு எண்ணெய் வச்சிருப்பாங்கல்ல, எல்லாத்தையும் கலந்து பேர் அது ஒரு புது பிராண்டு, விளக்குக்காக ஸ்பெஷலா எண்ணெய் தயாரிச்சிருக்காங்க, நல்ல வாசமான எண்ணெய் அப்படின்னு யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி யூஸ் பண்ணக்கூடாதா? நம்ம தீபத்துக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னு என்ன பண்ணும்? நெய் விளக்கு தான் போடணும். எப்படிப்பட்ட நெய் விளக்கு போடணும் அப்படின்னா, அந்த காலத்துல எல்லார் வீட்லயும் என்ன இருக்கும்? பசுமாடு இருக்கும். அந்த பசுமாடு அப்படிங்கிறது நாட்டு பசு தான் எல்லார் வீட்லயும் இருந்தது. அந்த நாட்டு பசுல இருந்து வரக்கூடிய பால் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 1 லிட்டரோ 2 லிட்டரோ தான் வரும், அதிகம் வராது. அந்த 1 லிட்டர் பாலை எடுத்து அவங்க சாப்பிட்டதெல்லாம் போக மிச்சம் இருக்கக்கூடிய பால் அவங்க என்ன பண்ணாங்க? தயிர் ஆக்குறாங்க. அந்த தயிர் என்ன ஆக்குறாங்க? மோர் ஆக்குறாங்க. அந்த மோர்ல இருந்து என்ன எடுக்கிறாங்க? வெண்ணெய் எடுக்கிறாங்க. தினமும் எவ்வளவு வெண்ணெய் வரும்? எவ்வளவு வெண்ணெய் வரும் இல்லையா? அந்த வெண்ணெய் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. நம்மளாம் இன்னைக்கு வெண்ணெய் நிறைய பேர் எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம், ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம் தெரியுமா? கொஞ்சம் கொஞ்சமா வெண்ணெய் எடுத்து வைப்பாங்க. ஒரு மாசம் ஆகும். ஒரு மாசத்துல எவ்வளவு வெண்ணெய் வரும்? கை நிறைய வெண்ணெய் வரும். அந்த வெண்ணெயை உருக்குவாங்க. அதுல இருந்து என்ன வரும்? நெய் வரும். அந்த நெய்யை தீபத்துக்கு ஊத்தணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. நம்ம இப்ப இந்த நெய் எங்கேயாவது ஊத்துவோமா? ஐயோ, இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்ச நெய்ய பிளேட்ல ஊத்தி, அதுவும் இந்த நெய்யை காய்ச்சினதுக்கு அப்புறம் இந்த சட்டியில ஒட்டிட்டு இருக்கும், அதை கூட சும்மா விட மாட்டோம். அரிசி ரைஸை போட்டு அதுலயும் ஒரு பெரட்டி பெரட்டி அதையும் சாப்பிட்டுருவோம், கொஞ்சம் கூட வீணடிக்க மாட்டோம். பிரபு இவ்வளோ கஷ்டப்பட்டு தயாரிச்ச நெய்யை போய் நீங்க என்ன வீண் பண்ண சொல்றீங்க தீபத்துக்கு போட்டு? அப்ப தீபத்துக்கு போடுறது வீணுன்னு நீங்களுக்கு தெரியுது இல்ல, அப்புறம் ஏன் தீபம் ஏத்தணும் இல்லையா? சோ இங்க என்ன தாத்பரியம் அப்படின்னா, நான் கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை சேர்த்து வச்சிருக்கேன் இல்லையா, நான் அனுபவிக்கணும்னு சேர்த்து வச்சிருக்கேன் இல்லையா, அந்த நான் அனுபவிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நான் யார்கிட்ட போய் கொடுக்குறேன்? பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றேன் இல்லையா? அந்த சமர்ப்பண புத்தி வரணும் இல்லையா? அந்த புத்திக்காக தான் நம்ம என்ன சொல்றோம்? தீபம் ஏத்துங்கன்னு சொல்லி சொல்றோம். சோ தீபம் ஏற்றுதல் அப்படின்னா என்ன குறிக்குது? நான் அனுபவிப்பதற்காக ஒரு விஷயத்தை சம்பாரிச்சு வச்சிருக்கேன், என்னுடைய சந்தோஷத்துக்காக ஒரு விஷயத்தை வச்சிருக்கேன், எனக்கு இது சந்தோஷம் கொடுக்கணும் ஒரு விஷயத்தை வச்சிருக்கேன், அதை யாருக்கு நான் சமர்ப்பணம் பண்றேன்? பகவானுக்காக சமர்ப்பணம் பண்றேன் இல்லையா? அங்க சமர்ப்பணம் பண்ணும் போது தான் நமக்கு பற்றின்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. இந்த பற்றின்மையை அதிகப்படுத்துறது என்ன பண்ணிருக்காங்க? நெய் விளக்கு ஏத்துங்க, நெய் விளக்கு ஏத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இப்ப யோசிச்சு பாருங்க, தீபம் ஏற்றுவது முக்கியமா, பற்றின்மை வளர்த்துக்கிறது முக்கியமா? ஒருத்தர் நினைக்கலாம், நாங்க வந்து லட்ச தீபம் ஏத்துறோம் அப்படின்னு சொல்லி ஏத்தலாம். லட்ச தீபம் ஏத்துறேன், நான் லட்ச தீபம் ஏத்துறேன் அப்படின்ற அகங்காரத்துல ஏத்தலாம். இல்ல ஒருத்தர் எனக்கு இந்த மாசம் என்னுடைய வீட்டுல இருந்து இவ்வளவுதான் நெய் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமா நெய் போட்டு ஒரு மாசத்துக்கு என்ன பண்றாங்க, நெய் ஏத்துறாங்க. ஒரே ஒரு விளக்கு தான் போடுறாங்க, ஒரு நாளைக்கு 5 நிமிஷம் தான் அந்த நெய் எரியுது, விளக்கு எரியுது. இது முக்கியமான யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்தனுடைய விளக்கு தான் என்ன பண்ணுவார் பகவான் ஏற்றுக்கொள்ளார். இந்த பக்தனுடைய அர்ப்பணிப்பை தான் பகவான் ஏற்றுக்கிறார். என்ன காரணம் அப்படின்னா, இவர் ஞானத்தோட என்ன பண்றார், பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றார். இது பகவானுடையது, இது பகவானுக்காக அப்படின்ற புத்தியோட முதல்ல செய்யறார். அந்த புத்தியோட சமர்ப்பணம் பண்றார், அகங்காரம் இல்லாம சமர்ப்பணம் பண்றார், பகவான் ஏத்துக்கிறாரே தவிர நான் செய்யறேன் அப்படின்ற ஒரு புத்தியோட செய்யும் பொழுது பகவான் அதை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. ஸோ அதனால்தான் நம்ம என்னைக்குமே ஞானத்தை நம்மளுக்கு செயல்பாடுகளை காட்டிலும் ஞானம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற விஷயம் தான் நம்மளுக்கு கிருஷ்ணர் மறுபடியும் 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 சொல்லிட்டு இருக்கார். நம்முடைய செயல்பாடுகளால் ஒருத்தனுக்கு என்ன பிறக்கணுமா, ஞானம் அப்படிங்கிறத பிறக்கணும் அப்படின்னு சொல்றார். ஸ்வதர்ம ஞான அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆள வந்தார் யமுனாச்சாரி சொல்றார், ஸ்வதர்ம ஞான அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸ்வதர்மம் அப்படின்னா நம்முடைய கர்மம். நம்முடைய கர்மத்தை செய்வதனால நம்மளுக்கு என்ன வரணுமா, ஞானம் பிறக்கணுமா. ஞான வைராகிய, அந்த ஞானமானது நம்மளுக்கு வைராகியத்தை கொடுக்கும். வைராகியத்திலிருந்து ஒருவனுக்கு பக்தி பிறக்கும். அந்த பக்தியிலிருந்து ஒருவன் என்ன பண்ண முடியும், பகவானை அடைய முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றார். அதனால்தான் நாம் என்னைக்குமே பக்தியை பத்தி பேசும் பொழுது இந்த பக்தியோட சேர்ந்து ரெண்டு விஷயம் சேர்ந்தே வருது. வாசுதேவே பகவதி பக்தியோக பிரயோஜிதா ஜனயதி ஆசு வைராக்கியம் ஞானம் ச யதஹைதுகம். ஸ்ரீமத் பாகவதம் சொல்லி கொடுக்குது, நாம் பகவானுக்கு பக்தி செய்யறோம் அப்படின்னா அந்த பக்தியோட சேர்ந்து ரெண்டு விஷயம் சேர்ந்து தோன்றுகிறது. என்னது? ஞானமும் வைராக்கியமும். ஞானம் அப்படின்னா எல்லாமே பகவானுக்கு சொந்தமானது, எல்லாமே பகவானுடைய திருப்திக்காக உபயோகப்படுத்தணும், எல்லாமே பகவானுக்கு தான் உரிமையானது அப்படின்றதுதான் உண்மையான ஞானம். வைராக்கியம் அப்படின்னா எப்ப எல்லாமே பகவானுக்கு சொந்தமானதோ அப்ப என்ன பண்ணுவேன், எல்லாத்தையும் நானு பகவானுடைய சேவையில தான் ஈடுபடுத்துவேன். அதுக்கு பேர் தான் வைராக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது ரெண்டு தான் என்ன சொல்றாரு, பக்தியினுடைய ரெண்டு அம்சங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ அதனால நம்ம என்ன பண்ணும், பூஜை பண்ணும் பொழுது பூஜையை காட்டில் என்ன முக்கியம் அப்படின்னா நம்முடைய பாவனை தான் ரொம்ப முக்கியம். ஒரு ஏழ்மையான ஒரு பக்தர் என்ன பண்றாரு அப்படின்னா, நம்ம இது படிச்சிருப்போம், ரூப கோஸ்வாமியினுடைய பக்தி ரசாமிர்த கிரந்தத்துல படிச்சிருக்கோம். ஒரு பிராமணர் என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு வைஷ்ணவர் அன்னைக்கு பகவானுக்கு வந்து நல்ல சுவையான கீர் சமர்ப்பணம் பண்ணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கார். அவர்கிட்ட பணமே இல்லை. இருந்தாலும் என்ன பண்றாரு, அவர் உட்காந்துக்கிட்டு தன்னுடைய மனதால் என்ன பண்றாரு, அந்த கீரை மெதுவா பக்குவமா சமைக்கிறார். சமைச்சு பார்த்துட்டு அதுல தேவையான கல்கண்டை போடுறார், அதுல தேவையான நெய்யை போடுறார், அதுல தேவையான குங்கும பூவெல்லாம் போடுறார். ரொம்ப அழகா, ரொம்ப ருச்சிகரமா, ரொம்ப மனத்தோட கம கம கமட்டு அந்த ஸ்வீட் ரைஸ் வந்துடுது. வந்தது என்ன பண்றாரு, அந்த ஸ்வீட் ரைஸை கொண்டு போயிட்டு பகவான் முன்னாடி வச்சுட்டு அதுல ஒரு துளசி இலையை போட்டு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இருக்கார். நைவேத்தியம் பண்ணும்போது தான் அவருக்கு ஒரு விஷயம் தோணுது, அடடா இந்த ஸ்வீட் ரைஸ் ரொம்ப சூடா இருக்குமே, பகவான் எப்படி சாப்பிடுவாரோ தெரியலையே, இது எந்த அளவுக்கு சூடா இருக்கும்னு தொட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அதை மெதுவா தொட்டு பார்க்கிறார். எங்க தொட்டு பார்க்கிறாரு?
தன்னுடைய தியானத்துல தொட்டு பார்க்கிறார் இல்லையா? தியானத்துல தொட்டு பார்த்த உடனே இவர் கை சுட்டுடுச்சு அப்படின்னு சொல்லி தூக்கிட்டார். தூக்கிட்டு பார்த்தா கை உண்மையிலே சுட்டு கிடக்கு. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பகவான் வந்து நாம் நேரடியா சமர்ப்பணம் பண்ணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாது. நாம் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணம் வரும் பொழுதே நம்ம கிட்ட என்ன பண்றார் பகவான், அதை எடுத்துக்கிறாரா, நம்முடைய அர்ப்பணிப்பை எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். சோ அதான் வந்து இந்த ஸ்லோகத்துல ஸ்ரீமத் பாகவத்துல நாம் பார்த்திருக்கோம்.